இன்றைக்கி வீடியோவில் வந்து இந்த ரவுண்டு நெக்குக்கு வந்து ஒரு டிசைன் எப்படி பண்ணுறது, இதே கிளாத்தை வச்சு டிசைன் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ நான் இது வந்து அடித்து எல்லாம் திருப்பி எல்லாம் கரெக்டாக வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு வந்து நம்ம டிசைன் மாத்திரம் ரெடி பண்ணிக்கிடுவோம். நான் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து கிளாத் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி இதே கிளாத்தில் வந்து ஒரு மூணு இன்ச்சு அகலம் வந்து ரெண்டு பக்கம் மூணு இன்ச்சு அகலம் உள்ள கிளாத் வந்து எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போ அந்த அளவு கரெக்டாக இந்த பக்கம் மூணு இந்த பக்கம் மூணு இன்ச்சு கிளாத் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம வந்து அடித்து ஒரே மாதிரி எல்லாத்தையும் எடுத்துக்கிடுவோம். கரெக்டாக அந்த மாதிரி ஒரு மடிப்பு மடிங்க. கோன் ஷேப்பில் இந்த மாதிரி ஒரு மடிப்பு மடிங்க. மடிச்சுட்டு அடுத்தது வந்து இதை வந்து அப்படியே கரெக்டாக இப்படி ஒரு மடிப்பு மடிங்க. இந்த மாதிரி மடிச்சுக்கிடுங்க. மடிச்சுட்டு இதை வந்து அப்படியே தச்சுருங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா கலர் கிளாத்தையும் வந்து இதே மாதிரி வந்து அடிச்சுக்கலாம். கரெக்டாக பார்த்துட்டு இதே மாதிரி ஃபுல்லாக எல்லா கிளாத்தும் வந்து கரெக்டாக மடிச்சுக்கிறோங்க. அந்த கலர் வந்து உள்ளே போகட்டும். ஏன்னா கிளாத் வந்து நமக்கு வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுனால வந்து சாரீ கலர் வந்து இது வந்து கொஞ்சம், அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி இதை வந்து எல்லா கிளாத்தையும் வந்து நம்ம இதே மாதிரி இப்போ வந்து தச்சு எடுத்துக்கலாம். நமக்கு எத்தனை பீஸ் தேவையோ அத்தனை பீஸ் வந்து இப்போ எடுத்துக்கிறோம். முழுசாக முதல்ல தச்சு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த பீஸ் ஃபுல்லாக எல்லாத்தையும் கரெக்டாக வச்சுக்கலாம். இப்போ நான் அது ஃபுல்லாக எல்லாத்தையும் அதே மாதிரி வந்து ஓட்டிடுறேன். உங்களுக்கு ஓட்டிட்டு இதை வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ அது ஃபுல்லாக நான் எல்லாம் ஓட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணிக்கலாம். அந்த பீஸ் ஃபுல்லாக எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறோங்க தனித்தனியாக. இப்போ இதை வந்து கரெக்டாக நேர் பண்ணிக்கிறோங்க. இந்த பீஸை வந்து கரெக்டாக அளவு பார்த்துட்டு கரெக்டாக அந்த பிசுறு இல்லாமல் அதை வந்து நேர் பண்ணிக்கிறோங்க எல்லா பீஸையும். நல்லா நீட்டாக வந்து கொஞ்சம் கூட சுருக்கம் இல்லாமல் அதை ஒரே மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் எல்லா பீஸும் அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துடுறேன். இப்போ எல்லா பீஸும் அதே மாதிரி நம்ம வந்து அடித்து இப்போ கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ பீஸை வந்து கரெக்டாக அதில் வந்து இப்போ மார்க் பண்ணிவிட்டு அதில் அளவுக்கு வந்து வச்சிடலாம். இப்போ பீஸை வந்து கரெக்டாக பிரிச்சுக்கிறோங்க. அந்த அளவுக்கு வந்து அதாவது நம்ம தச்சு வச்சுருக்க மெயின் பீஸை வந்து எடுத்துக்கிறோங்க. இப்போ வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு கேப் அளவுக்கு வந்து இதை வந்து மார்க் பண்ணிக்கிறலாம். கரெக்டாக அந்த ஒரு இன்ச்சு அளவுக்கு வந்து கரெக்டாக ஃபுல்லாக வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. கொஞ்சம் கூட வித்தியாசம் இல்லாமல் கரெக்டாக வந்து ஃபுல்லாக வந்து நம்ம வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா தான் ஒரே மாதிரி வந்து வரும் வைக்கிறதுக்கு. இப்போ ஃபுல்லாக மார்க் பண்ணிட்டோம். இப்போ அப்படியே கரெக்டாக ஃபுல்லாக எல்லாமே ஒரு பக்கமாக வந்து வச்சுட்டு வந்துடலாம். இந்த பீஸை வந்து கரெக்டாக வந்து இப்போ நாட்டு வந்து நான் போட்டு வச்சுருக்கேன். இது ஆல்ரெடி நான் வந்து தைக்கிற வீடியோ வந்து போட்டிருக்கேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாட்டு வந்து எப்படி பிசுறு இல்லாமல் வைக்கிறது அப்படிங்கிறது வந்து வீடியோ வந்து நான் வந்து போட்டிருக்கேன்.
இதை கரெக்டாக பிரிச்சுக்கிறோங்க. இப்போ அதை கரெக்டாக எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி கரெக்டாக வச்சுட்டு வந்துடுங்க. இப்போ இந்த மாதிரி பீஸ் வச்சிங்கன்னா இதை வந்து நமக்கு வந்து பிரித்து தைக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி கரெக்டாக மடித்து தைக்கிற அளவுக்கு நமக்கு வந்து வேணும். அதனால் இதை கரெக்டாக இப்படி பார்த்துக்கிறோங்க. இதை வந்து இந்த மாதிரி நமக்கு வந்து மடித்து தைக்கிறதுக்கான அளவுக்கு வரணும். அதனால் கரெக்ட் இதில் வந்து ஊட வந்து ஒரு லேஸ் ஒன்று வைக்கணும். இதை வந்து அப்படியே ஃபுல்லாக வச்சு தைச்சிக்கிட்டு வந்துடுங்க. ஷோல்ட்ரு வந்து தையலுக்கு போகிற அளவுக்கு வந்து விட்டுருங்க. ஒரே பக்கமாக கரெக்டாக எப்படி வச்சுருக்கிறோமோ அதே மாதிரியே வச்சுக்கிறோங்க இந்த பக்கமும். அப்போ தான் நமக்கு வந்து தைக்கிறதுக்கு கரெக்டாக வரும். கரெக்டாக ஒன்றோட ஒன்று ஒட்டுற மாதிரி வச்சுக்கிறோங்க. நம்ம அதுக்கு தான் வந்து அளவு எடுத்தது. அது கரெக்டாக அதை பார்த்துக்கிறோங்க. எந்த பக்கம் ரெண்டு பக்கமும் வந்து ஒரு மாதிரி இருக்கிற மாதிரியே கரெக்டாக வச்சுக்கிறோங்க பீஸை வந்து. நான் இது வந்து சென்ட்ரு வந்து மார்க் பண்ணாமல் விட்டேன். இப்போ அந்த சென்டரை கரெக்டாக இப்போ வந்து பார்த்து மார்க் பண்ணிக்கிடுவோம். இதில் ஒரு பீஸ் வச்சுட்டு சென்ட்ரு வந்து பார்த்துக்கலாம். அதை கரெக்டாக சென்ட்ரு பார்த்துக்கிட்டு சென்டர்லேருந்து நம்ம ஆப்போசிட்டில் வைக்கிற மாதிரி வரும். கரெக்டாக சென்ட்ரு வந்து அதை கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுட்டு மீதியை வந்து ஆப்போசிட்டில் வந்து வைக்கணும். இப்போ இது ஃபுல்லாக இந்த பக்கம் ஒரு பக்கமாக வச்சுருக்கோம் பாருங்கள். இதை வந்து அப்படியே திருப்பி இந்த பக்கமாக வச்சுக்கிட்டு வாங்க. அப்போ தான் நமக்கு வந்து தைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஆப்போசிட்டில் அப்படியே கரெக்டாக மார்க் பண்ணதுலேருந்து ஆப்போசிட்டில் வச்சுக்கிறோங்க. நல்லா ஒரே மாதிரி நீட்டாக வச்சுருங்க.
ஷோல்டருக்கு நேராக கொண்டு வந்து வைக்காதீங்க, நமக்கு வந்து ஜாயின் பண்ணுறதுக்காண்ட கிளாத் வேணும். அதனால் வந்து இப்போ பாருங்கள், நமக்கு வந்து நீட்டாக இந்த பக்கமும் இந்த பக்கமும் ஃபுல்லாக வச்சாச்சு. இப்போ ஒரு லேயர் வந்து நமக்கு வந்து இதில் வந்து லேஸ் வச்சிடலாம். நீட்டாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. இப்போ ஒரு லேயர் வந்து இந்த சென்டரில் வந்து கரெக்டாக வந்து இந்த கோல்டு கலரில் சாரீக்கு என்ன கலர் இருக்கோ அந்த கலரில் வந்து லேஸ் வச்சுருவோம். அப்போ வந்து பார்க்குறதுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். கரெக்டாக அந்த நாட்டை ஒட்டி இந்த பக்கமாக கரெக்டாக வச்சுருங்க. மேலே வந்து கரெக்டாக லூஸ் கொடுத்து அடிங்க. இப்போ அதில் வந்து படிமானமாக இன்னொரு தையல் வந்து அதில் வந்து போட்டுடலாம். இப்போ இதை வந்து ஒரு லேயர் வந்து வச்சுட்டோம். இப்போ நமக்கு வந்து ரவுண்டு வந்து நீட்டாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதுக்கு வந்து பீட்ஸ் வந்து எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். இப்போ இதை வந்து கரெக்டாக இந்த பிசுறு இருக்குது பாருங்கள், அந்த பிசுருக்கு நேராக வந்து இதை வந்து இந்த மாதிரி நிமித்துக்கிறங்க. நிமித்துட்டு இதை கரெக்டாக இதை கரெக்டாக உள்ளார வச்சுருங்க. உள்ளார வச்சு அந்த பிசுறு உள்ளே போகிற மாதிரி இதை பக்கத்தில் காமிக்கிறேன் பாருங்கள். இதை அப்படியே கரெக்டாக மடித்து ஒவ்வொரு தையல் வந்து இதை ஃபுல்லாக அப்படியே வச்சு நம்ம வந்து பீட்ஸ் வந்து அதில் வந்து கரெக்டாக நீட்டாக வச்சு இப்போ அதில் வந்து தைச்சிடலாம். அப்போ அந்த பிசுறு வந்து கரெக்டாக உள்ளே போயிடும். நம்ம மடித்தோம்னா அந்தந்த கரெக்டாக அது அதுக்கு நேராக வந்து இதை கரெக்டாக நேராக வந்து மடிச்சுக்கிறோங்க. மடிச்சுட்டு அதுக்கப்புறம் வச்சு அப்படியே வச்சு தைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நான் அதுக்கு பீட்ஸ் எடுத்து உங்களுக்கு நான் தைச்சி காமிக்கிறேன்.
இப்போ இந்த மாதிரி நான் வந்து இதே கலரில் வந்து ஊசியில் வந்து நூல் கோர்த்து வச்சுருக்கேன். நான் வந்து மூணு நூலாக போட்டிருக்கேன். நீங்கள் திக்னஸ்க்கு வந்து எத்தனை நூல் வேணாலும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீட்ஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி பீட்ஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை கரெக்டாக இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று கரெக்டாக சேர்கிற மாதிரி வந்து நல்லா வந்து இந்த மாதிரி திருப்பிக்கிறங்க. இந்த பிசுறு இருக்குது பாருங்கள், இந்த ஜாயிண்ட்டு, இந்த பிசுறு வந்து கரெக்டாக உள்ளே போகணும். இதை வந்து கரெக்டாக ப்ரெஸ் பண்ணி இப்படி அமுக்கிக்கிறங்க. ரெண்டு பக்கமும் கரெக்டாக நீட்டாக எடுத்து விட்டுக்கிறங்க. இந்த மாதிரி கரெக்டாக வந்து ப்ரெஸ் பண்ணிக்கிறங்க. இதுக்கு மேலே வந்து உள்ளார வந்து கரெக்டாக அந்த இதில் வந்து அந்த ஷார்ப்பாக இருக்குது பாருங்கள், அந்த இதில் வந்து எடுக்கணும். ஃபுல்லாக குத்தி எடுத்துட்டு நீங்கள் வந்து ஒரு ஒரு பீட்ஸ் வந்து அதில் வந்து வச்சிடலாம். ஸ்டார்டிங்கில் ஒன்று வைக்கணும், நான் அது வந்து லாஸ்ட்டாக வந்து வச்சுக்கிறேன். உங்களுக்கு வந்து காமிக்கிறதுக்காண்டி நான் அதை வந்து வைக்கலை. இப்போ இதை வந்து கரெக்டாக அதில் வச்சு பாருங்கள். இப்போ நான் அந்த இதில் எடுத்தது அப்படியே வந்து இதில் வந்து குத்திடுங்க. நல்லா திக்காக வந்து நூல் வந்து ஓரளவுக்கு திக்னஸ் நூல் போட்டுக்கிறோங்க. இந்த மாதிரி கரெக்டாக போட்டுக்கிறோங்க. பாருங்கள், ஈஸியாக வந்திருக்கு பாருங்கள் நமக்கு வந்து போடுறதுக்கு. நீங்கள் ரெண்டு குத்து கூட குத்தி கொடுக்கலாம். ஏன்னா வந்து நமக்கு வந்து பிரிஞ்சிடாமல் இருக்கிறதுக்காண்டி ரெண்டு தடவை குத்திட்டு அதை எடுத்து கொடுங்க. ஏன்னா பீட்ஸ் நம்ம கொஞ்சம் நாளைக்கு வந்து இருக்கணும் அப்படின்னா நீ வந்து கரெக்டாக வந்து அந்த மாதிரி கரெக்டாக போட்டு கொடுங்க. ஏன்னா நமக்கு வந்து முடிச்சுலாம் போடணுங்கிற அவசியமே கிடையாது. அதை அப்படியே விட்டுட்டு இப்போ லாஸ்ட்டாக வந்து நீங்கள் கட் பண்ணிவிட்டு நீங்கள் தைச்சிங்கன்னாலும் சரி, அப்படியே லென் லென்த்தாக வந்து நூல் வந்து கடைசியில் கூட நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ அதை பாருங்கள், இப்போ அந்த அந்த மாதிரி லைட்டாக இந்த பக்கம் மாத்திரம் லாஸ்ட்டாக வரணும். அதை வந்து நான் லாஸ்ட்டாக தைச்சிக்கிறேன். இப்போ இதை வந்து அடுத்தது வந்து இது வந்து இதில் ஜாயிண்ட் ஆகிருக்க மாதிரி இது வந்து கரெக்டாக இந்த பீஸில் வந்து ஜாயிண்ட் ஆகணும். இங்கே வந்து குத்தணும் கரெக்டாக. அந்த சென்டரில் வந்து ஊசியை வந்து அதை வந்து குத்திக்கிறங்க. அதே மாதிரி ஒவ்வொரு பீட்ஸும் கரெக்டாக அளவு வந்து பார்த்துக்கிறோங்க. பார்த்துக்கிட்டு அதே மாதிரி வச்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஃபுல்லாக மடித்து நான் வந்து ரெண்டு ரெண்டு ஒரு ஒரு பீ நீங்கள் ரெண்டு பீட்ஸ் வேணாலும் வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு பீட்ஸ் வச்சுருக்கேன். நீட்டாக வந்து நீங்கள் அதில் வந்து ஒரு குத்தோடு நீங்கள் முடித்தாலும் சரி, ரெண்டு குத்து நீங்கள் குத்திக்கிட்டாலும் சரி. நான் வந்து கொஞ்சம் நாளைக்கு லைஃப் வரணும் அப்படிங்கிறதுக்காண்டி ரெண்டு குத்தாக அதில் வந்து குத்தி கொடுக்குறேன். அப்போ வந்து பிரிஞ்சிருவது சீக்கிரமாக வந்து பிரிஞ்சு போயிடாது. நீட்டாக பாருங்கள், உங்களுக்கு பார்க்குறதுக்கு டிசைன் வந்து அழகாக இருக்குது. இப்போ இந்த பக்கம் வந்து எடுத்துகிட்டு ஒரு சுற்று லைட்டாக சுற்றிட்டு அதை வந்து அந்த மாதிரி எடுத்துருங்க. லாஸ்ட்டாக வந்து நம்ம கட்டுரை வச்சு அதை வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ இதையும் வந்து உங்களுக்கு வந்து எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நீட்டாக இந்த பிசுறு ஃபுல்லாக நமக்கு வந்து அந்த வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த பிசுறு வந்து உள்ளார வந்து போயிடணும். நீட்டாக பார்க்குறதுக்கு இந்த மாதிரி வரணும்.
நம்ம ரெண்டு குத்து குத்திட்டோம்னா அந்த பீட்ஸ் வந்து கொஞ்ச நாளைக்கு வந்து நல்லாயிருக்கும். நம்ம தச்சு கொடுத்தாலும் அது வந்து பிரயோஜனமாக இருக்கணும். அதனால் செய்கிற வேலையை மாத்திரம் கொஞ்சம் தெளிவாக செஞ்சு கொடுத்துருங்க. ஒரு முடிச்சு வந்து போட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி நமக்கு நீட்டாக வந்திருக்கும். இப்போ அதே மாதிரி இதை வந்து ஒரு ஒரு பக்கத்துக்கும் அதே மாதிரி கரெக்டாக மடிச்சிருங்க. நீட்டாக மடிச்சுட்டு அதை அது ஜாயிண்ட் ஆகுற மாதிரி கரெக்டாக அதை மடித்து வரிசையாக வந்து பீட்ஸ் வந்து வச்சிடலாம். இப்போ நான் அது ஃபுல்லாக எல்லாத்தையும் வச்சுட்டு உங்களுக்கு வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக எல்லாமே நீட்டாக வச்சு கொண்டுட்டு வந்திருக்கேன். அதே ஒரே மாதிரி நம்ம வந்து ஆரம்பத்தில் எப்படி வச்சோமோ அதே மாதிரி மடித்து ஒவ்வொரு பீட்ஸாக வந்து ஃபுல்லாக எல்லாம் நீட்டாக வந்து வச்சாச்சு. இப்போ அந்த லாஸ்ட் மாத்திரம் பாருங்கள், கரெக்டாக நீட்டாக அந்த மாதிரி எடுத்து விட்டுக்குருங்க. எடுத்து விட்டு நான் வந்து நூல் வந்து ஃபுல்லாக எதுவுமே கட் பண்ணலை, கடைசி வரைக்கும் அப்படியே வச்சுருந்து தான் நான் உங்களுக்கு வந்து தச்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா நீட்டாக வந்து எடுத்துக்கிறோங்க. ஒரு லேயர் தான் வந்து நம்ம வந்து லேஸ் வச்சுருக்கோம். உங்களுக்கு இன்னொரு லேயர் வேணும்னா நீங்கள் இந்த பக்கத்தில் ஒன்று வச்சுக்கலாம், தேவையில்லை. இது வந்து ஒரு லேயரே வந்து நமக்கு வந்து போதுமான அளவு தான். பார்க்குறதுக்கு டிசைன் வந்து அழகாக இருக்கும் உங்களுக்கு தள்ளி பார்க்குறதுக்கு. நான் வந்து ரெண்டு தடவை வந்து குத்தி தான் ரெண்டு தடவை குத்தி எடுக்கிறதுனால நமக்கு வந்து நல்லா டைட்டாக நின்றுக்கும். இது வந்து ஒரு ரெண்டு முடிச்சு அதில் லாஸ்ட்டாக வந்து போட்டுருங்க. போட்டுட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதை வந்து கட் பண்ணிடலாம். இப்போ ஃப்ரண்ட்டு வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி வைக்கணுங்கிறது ஒன்றும் இல்லை. ஃப்ரண்ட் வந்து ஒரு லேயர் ம இந்த டிசைன் மாத்திரம் வச்சுட்டு அப்படியே வச்சு திருப்பினதில் அப்படியே கழுத்து பீஸ் மாத்திரம் அடிச்சிட்டோம்னா கரெக்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து இந்த டிசைன் வந்து வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து பாருங்கள். கொஞ்சம் கூட ஒரு இது இல்லாமல் அங்கே நீட்டாக ஒரே மாதிரி வச்சுட்டு வந்திருக்கோம். இப்போ இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.